ஒரு அழகிய பூங்காவில் கடிகாரத்தை பார்த்தபடி நிமிடங்களை எண்ணிக்கொண்டு அங்குமிங்குமாய் நடந்தபடி யாரையோ எதிர்பார்த்து காத்திருந்தான் கதிர். ஹாய் அண்ணா என்று ஒரு குரல் பின்னாலிருந்து ஒலிக்க அவன் திரும்பியதும் முகம் மலர்ந்தபடி பார்க்க அவன் முன்னாலே வந்து நின்றாள் ரதி என்னும் ரதிகா. அவள் இவனை நெருங்கி அருகில் வந்ததும், எதுக்கு நான் வர சொல்லியிருந்தீங்க? எதுக்கு தனியா மீட் பண்ணணும்னு சொன்னீங்க? என்னாச்சு உங்களுக்கு என்று கேள்விகளால் துளைத்து கொண்டிருக்க கதிரோ சற்று தயக்கத்துடன் அவள் முன்னால் நெருங்கி வந்து, இல்ல ரதி, எனக்கு பொண்ணு பாக்குறாங்கன்னு உனக்கு தெரியும்ல என்று கூற, ம் தெரியும்ண்ணா, ஏற்கனவே ரெண்டு பொண்ணு பார்த்து நீங்க தான் வேண்டான்னு சொல்லிட்டீங்களாமே, ஏன்னா பொண்ணு ரொம்ப சுமாரோ என்று மலர்ந்த முகத்துடன் கேட்க, இல்ல ரதி, எனக்கு அவங்க யாரும் செட் ஆகல. நான் தான் உங்ககிட்ட அடிக்கடி சொல்லுவேன்ல, என்னோட எல்லா ஆம்பிஷனுக்கும் என்னோட கனவுகளுக்கும் எனக்குன்னு ஏதாவது நான் புதுசா பண்ணும்போது அதுக்கு எதிரா நிக்காம துணையா நிக்கிற மாதிரி ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்னு. நான் இது வரைக்கும் பார்த்த பொண்ணுங்க எல்லாமே என்னோட குடும்பத்துக்கு மேட்ச் ஆகுற மாதிரி இருக்காங்க. ஆனா எனக்கு மேட்ச் ஆகல. அவங்கள யாரையும் எனக்கு சுத்தமா பிடிக்கல. காரணம் நான் நினைச்ச மாதிரி அவங்க இல்ல. ஆனா அவங்களையும் தாண்டி உன்னை எங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். என்னோட தம்பியோட பெஸ்ட் ஃப்ரெண்டு நீ. என்னோட குடும்பத்துக்கும் உன்னை ரொம்பவே பிடிக்கும். அதனால ஓப்பனாவே சொல்றேன், என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா ரதி என்று கதிர் கேட்க, அவளோ இதை எதிர்பார்த்தபடி எந்த ஒரு அதிர்ச்சியையும் முகத்தில் வெளிக்காட்டாமல், எனக்கு தெரியும்ண்ணா, இதை தான் நீங்க சொல்லுவீங்கன்னு நானும் எதிர்பார்த்தேன். கொஞ்ச நாளாவே நீங்க அனுப்புற ரீல்ஸ் அப்புறம் நீங்க பேசுற விதம் எல்லாமே புதுசா இருந்துச்சு. எனக்கு அப்பவே சந்தேகம் வந்துச்சு. எனக்கு தெரியும் இந்த மாதிரி ஏதாவது நீங்க சொல்லுவீங்கன்னு. ப்ளீஸ் அண்ணா புரிஞ்சுக்கோங்க, சத்தியமா அந்த மாதிரி எதுவும் என் மனசுல இல்ல. நான் கண்டிப்பா உங்களை அந்த மாதிரி ஒரு தாட்ல பார்க்கவே இல்ல. எனக்கு இதுல ஒரு பர்சன்டேஜ் கூட விருப்பம் இல்ல, புரிஞ்சுக்கோங்க. நீங்க இந்த மாதிரி என்ன கல்யாணம் பண்ணிக்கவான்னு கேட்டது உங்க தம்பிக்கு தெரியுமா என்று அவள் கேட்க, அதுவரை தன் முகத்தை தாழ்த்தியபடி மண் தரையை பார்த்து கொண்டிருந்த கதிர் நேராக நிமிர்ந்து ரதியின் இரு கண்களையும் பார்த்து, எல்லாத்துக்குமே தெரியும், ஏன் அவங்க தான் சீக்கிரமா உன்கிட்ட சொல்ல சொல்லி ப்ரெஷர் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்குமே உன்னை விட ஒரு நல்ல பொண்ணு கிடைக்குமான்னு தெரியல. ஒரு விஷயம் மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ ரதி, நான் ஒன்னும் நீ அழகா இருக்க, நல்லா படிச்சிருக்க, வேலைக்கு போற, அதனால உன்னை செலக்ட் பண்ணல. நான் எந்த ஒரு விஷயம் புதுசா பண்ணினா கூட அதுக்கு தூண்டுதலா நீ இருக்க. இது வரைக்கும் நான் ஒரு விஷயம் பண்ணும்போது அதை மதிச்சு என் தம்பி கூட பெருசா பாராட்டினதில்ல. எனக்குன்னு நிறைய ஆசைகள், கனவுகள் இதெல்லாம் இருக்கு. அது எல்லாத்துக்கும் கூட நிக்கிற மாதிரி ஒரு பொண்ணதான் நான் இது வரைக்குமே தேடிக்கிட்டு இருந்தேன். என்னோட வாழ்க்கைக்காக இப்பதான் கண்டுபிடிச்சேன் என்று மேலும் கூறத் தொடங்கினான் கதிர்.
நான் சொல்றத ஒரு நிமிஷம் பொறுமையா கேளு ரதி. இது வரைக்கும் எல்லா இடத்துக்குமே நாம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து தான் போவோம். நீயும் என் தம்பியோட பெஸ்ட் ஃப்ரெண்டுங்கிறதுனால இது வரைக்கும் நம்ம அண்ணன் தங்கச்சின்னு பேசிட்டோம், பழகிட்டோம். எனக்கு புரியுது. ஆனா நம்ம கல்யாணம் பண்ணிக்கிற முறை தான் ஆகுது. அது எங்க வீட்டுலயும் தெரியும், உங்க வீட்டுலயும் தெரியும். கண்டிப்பா நீ கிடைச்சா மட்டும்தான் இப்ப இருக்கிற மாதிரி என் குடும்பம் இப்படியே சந்தோஷமா அப்படியே இருக்கும். நான் சொல்றது உனக்கு புரியும்னு நினைக்கிறேன். நமக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வர வரைக்கும் நம்ம க்ளோஸா இருக்கணும்னு அவசியம் இல்ல. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமும் கூட நான் வெயிட் பண்றேன். உனக்குன்னு எப்ப ஒரு காதல் ஒரு புரிதல் என் மேல வருதோ அதுக்கப்புறம் மத்ததெல்லாம் நடக்க வேண்டியது நடக்கும். எனக்கு நைன்டி பர்சன்டேஜ் தெரியும் நீ ஒத்துக்க மாட்ட அப்படின்னு. ஆனா ஒரே ஒரு விஷயம் மட்டும் யோசிச்சு பாரு. உன்கிட்ட சொல்லணும்னு நான் ரெண்டு மாசமா தவியா தவிச்சிட்டு இருக்கேன். என்ன பண்றதுன்னு தெரியல, எதுவுமே யோசிக்க முடியல. உன்னை தங்கச்சியாவும் பார்க்க முடியாம, கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணாவும் பார்க்க முடியாம இந்த ரெண்டு மாசமா நான் போராடிட்டு இருக்கேன். எங்க வீட்ல வேற சீக்கிரம் உங்ககிட்ட சொல்லு சொல்லுன்னு ப்ரெஷர் பண்ணிட்டே இருக்காங்க. முதல்ல இந்த விஷயம் என் தம்பிக்கு தெரிஞ்சதும் அவ சண்டைக்கு தான் வந்தான். நீ ரதிய அந்த மாதிரியா பாக்குறேன்னு கேட்டான். நான் கூட எங்க அம்மா கிட்ட சொன்னேன். அம்மா தான் முதல்ல ஆரம்பிச்சாங்க, இந்த மாதிரி கேளு, அந்த பொண்ணு கிடைச்சா நம்ம குடும்பம் நல்லா இருக்கும், உனக்கு கரெக்டா இருக்கும் அப்படின்னு. நான் அம்மா கிட்ட சொன்னேன், நான் ரதி அந்த மாதிரி பார்க்கலன்னு சொன்னேன். ஆனா கொஞ்ச நாள் போக போக தான் நான் நிஜமாலுமே புரிஞ்சுக்கிட்டேன். ஒரு பொண்ணை ஒரு பையன் கல்யாணம் பண்றான்னா காதல், காமம் அதையும் தாண்டி அவங்க வாழ்ற வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் வேணும். அந்த மாதிரி ஒரு பொண்ணை தான் நான் நிஜமாலுமே தேடிட்டு இருக்கேன். என்னை பத்தி உனக்கு எல்லாமே தெரியும். நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன், இப்ப நெக்ஸ்ட் என்ன பண்ண போறேன், ஃபியூச்சர்ல என்ன ஆவேன், எல்லாமே உனக்கு தெரியும். கண்டிப்பா உன்னை சந்தோஷமா பாத்துக்குவேன்னு உனக்கு தெரியும். நான் இதெல்லாம் உன்னை இம்ப்ரெஸ் பண்ணணுங்கிறதுக்காக சொல்லல. ஆனா கண்டிப்பா நிம்மதியா ரெண்டு பேருமே அவங்க அவங்களுக்கு பிடிச்ச வேலையை பண்ணிட்டு நீ என்னை புரிஞ்சுக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் சந்தோஷமா இருப்போம். அதுவும் இல்லாம உன்னை தெரியாத ஆளே இல்ல. என்னோட குடும்பத்துக்கே உன்னை தெரியும். எங்க குடும்பத்துக்கு ஏத்த தேவதை மாதிரி உன்னை எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. நாம ரெண்டு பேரும் மட்டும் சேர்ந்தா கண்டிப்பா நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பும், சாரி உங்க ஃப்ரெண்ட்ஷிப் அப்படியே கண்டிப்பா இருக்கும். இது வரைக்கும் நான் என்னோட தம்பியை பார்த்து பொறாமப்பட்ட ஒரே விஷயம் அவனோட ஃப்ரெண்ட்ஷிப் தான். அதுக்குன்னு கல்யாணத்துக்கு அப்புறம் உங்க ஃப்ரெண்ட்ஷிப்பை பிரிச்சிருவேன் அப்படிங்கிற அர்த்தத்துல சொல்ல வரல. உங்க ஃப்ரெண்ட்ஷிப்குள்ள நானும் வந்துடுவேன். நம்ம வாழ்ற வாழ்க்கைக்கு எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனுமே இருக்காது. இத பண்ணு அதை பண்ணாத அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்காது. நல்ல ஃப்ரீடம் இருக்கும், நல்ல புரிதல் இருக்கும் என்று கதிர் கூறிக்கொண்டிருக்க ரதியோ அமைதியாக என்ன சொல்வது என்று தெரியாமல் கேட்டுக்கொண்டிருந்தாள். அவள் குழப்பத்தில் இருக்கிறாள் என்பதை புரிந்து கொண்ட கதிர், ரொம்பலாம் யோசிக்காத ரதி, நீ ஓகேன்னு சொன்னா எனக்குன்னு ஒரு நல்ல வைஃப் கிடைப்பா.
என் தம்பிக்கு அவனோட பெஸ்ட் ஃப்ரெண்டே ஒரு அண்ணியா கிடைப்பாங்க. எங்க அம்மாவுக்கு நல்ல மகளா ஒரு மருமக கிடைப்பா. இது வரைக்கும் நான் ஏங்கிட்டு இருந்த உங்க ஃப்ரெண்ட்ஷிப்பும் எனக்கு கிடைக்கும். அப்படி இல்ல என்னை கல்யாணம் பண்ணிக்க உனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா என்னால பழைய மாதிரி உன்கிட்ட சகஜமா பேசி பழக முடியாது. ஏன்னா ரெண்டு மாசமா போராடிதான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கலான்னு முடிவெடுத்தேன். இப்ப என் மனசுல அது மட்டும்தான் இருக்கு. கிடைக்கலன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு சராசரி மனுஷனா என்னால மொத்தமா விலகதான் முடியும். ஆனா உனக்குன்னு ஒரு புரிதலோட ஒரு காதல் காத்துக்கிட்டு இருக்கு. நீ நல்லா யோசிச்சு உன்னோட முடிவை சொல்லு என்று கதிர் கூறி முடித்தான். ஐயோ அண்ணா, ப்ளீஸ் ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க. நான் தான் சொல்றேன்ல, இல்ல எனக்கு சுத்தமா விருப்பம் இல்லைன்னு. நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாத்தையும் ஈஸியா எடுத்துக்கிற பொண்ணு நான் கிடையாது. நான் ஒரு தடவை பட்டதே போதும். இந்த காதல் கல்யாணம் எல்லாம் எனக்கு செட் ஆகாது. என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு பிடிச்சதை பண்ணணும், அப்பா அம்மாவை நல்லா பாத்துக்கணும், எப்பவும் ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்கணும், அவ்வளோதான் என்றாள் ரதி. கதிர் மெல்லிய புன்னகையுடன், இதனாலதான் ரதி எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு. நீ எப்பவுமே நீயா இருக்கணும்னு நினைக்கிற, என்ன மாதிரியே உனக்கு பிடிச்சத பண்ணணும்னு நினைக்கிற. அதனாலதான் நானும் சொல்றேன், உனக்கு துணையா நானும் எனக்கு துணையா நீயும் எல்லாத்துலயும் கூடவே வரணும்னு ஆசைப்படுறேன் லைஃப் லாங். அப்புறம் எல்லா பசங்களும் நீ நினைக்கிற அந்த ரஞ்சித் மாதிரியே இருக்க மாட்டாங்க என்றான் கதிர். ரஞ்சித் என்ற பெயரை கேட்டதுமே ரதியின் கண்கள் ஆச்சரியம் கலந்த அதிர்ச்சியில் விரிய அவள் தடுமாறியபடி, ரஞ்சிதா, ரஞ்சித்தை பத்தி உங்களுக்கு எப்படி தெரியும் என்று கேட்டாள் ரதிகா.